ஹலோ விவேஸ் அனைவருக்கும் வணக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாத ராசிபுரம் கன்னிராசி கிரகநிலை ராசியில் கேது சுகஸ்தானத்துல சந்திரன் ரணருண ரோகஸ்தானத்துல செவ்வாய் சுக்கிரன் சனி கலத்திரஸ்தானத்துல சூரியன் புதன் ராகு அத்தமஸ்தானத்துல குரு என கிரகநிலைகள் உள்ளன நீதி நேர்மை உண்மை என்று எப்போதும் பாடுபடும் கன்னிராசி அன்பர்களை நீங்கள் எதிர்பார்ப்புகளை எளிதில் வெல்லுவீர்கள் இந்த மாதம் சின்ன விஷயம் கூட லாபமாக நடந்து முடியும் முக்கிய நபர்களின் அறிமும் கிடைக்கும் அதனால் கௌரவம் உண்டாகும் பூமி வாகனம் மூலம் அதாயம் உண்டாகும் பணவரத்து கூடும் தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட கூடுதல் லாபம் கிடைக்கும் வங்கியில் இருப்பு கூடும் வாங்கிய கடனை திருப்பி செலுத்தி செலுத்தி மன நிம்மதி அடைவீர்கள் தொழில் தொடர்பான பயணங்கள் வெற்றி கிடைக்கும் செயல் திறமை மூலம் கடினமான பணியையும் சிறப்பாக செய்து முடித்து மேலதிகாரிகளின் அதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கப் பெறுவீர்கள் பதவிகள் தேடி வரும் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் உண்டாகும் சுபகாரியம் நடக்கும் திருமண முயற்சி மேற்கொண்டவர்களுக்கு சாதமான பலன் கிடைக்கும் கணமனைக்கிடையே சந்தோஷம் நிலவும் கஷ்டமில்லா சுக வாழ்க்கை கிடைக்கும் உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவும் கிடைக்கும் நெடுநாளைய சங்கடம் தீரும் பெண்களுக்கு எல்லாவற்றிலும் லாபம் கிடைக்கும் மரியாதை அந்தஸ்து கூடும் எதிர்ப்புகள் விலகும் மனமகிழ்ச்சி உண்டாகும் கலைத்துறையினருக்கு தொழில் தொடர்பான நெருக்கடிகளை சந்திக்க வேண்டி வரும் புதிய ஒப்பந்தங்கள் தொடர்பான காரியங்கள் சாதமாக முடியும் புதிய பொறுப்புகள் சுமையாக வரும் நிதானம் தேவை அரசியல் துறையினருக்கு அடுத்தவர்களிடம் வாக்குவாதத்தை தடுப்பது நன்மை தரும் நீண்ட தூர தகவல்கள் நல்லவையாக இருக்கும் எதிலும் நிதானம் தேவை மாணவர்களுக்கு கல்வியில் கூடுதல் மதிப்பெண் கிடைக்க எடுக்கும் முயற்சிகளில் சாதமான பலன் கிடைக்கும் ஆசிரியர்களின் பாராட்டு கிடைக்கும் இந்த மாதம் எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் குடும்பத்தில் சுப காரியங்கள் நிகழும் வேலை தேடி கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல சம்பளத்தோடு வேலை கிடைக்கும் வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல் வந்து சேரும் இந்த மாதம் அலைச்சல் இருக்கும் சிலர் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் திண்டாட வேண்டிய நிலை ஏற்படலாம் உங்கள் குழந்தைகளால் சில பிரச்சனைகள் வரலாம் அதற்காக உங்களின் குழந்தைகள் மேல் ஆத்திரம் கொள்ள வேண்டாம் உச்சத்தவர்களுக்கு வேலையில் வரும் கஷ்டங்களை தாங்கிக் கொள்ளுங்கள் முக்கியமாக இந்த மாதம் தம்பதிக்கிடையே அன்பும் பாசமும் அதிகரிக்கும் கருத்துக்களை பரிமாறும் பொறுமை மற்றும் நிதானம் அவசியம் என்பதை உணருங்கள் திருமணமாகாமல் அதற்குண்டான முயற்சிகளில் ஈடுபட்டிருந்தவர்களுக்கு திருமணம் இனிதே நடந்தேறும் புதிதாக வீடு மனை வாங்க வேண்டும் என்று யோசனை செய்தவர்களின் எண்ணம் ஈடேறும் புதன்கிழமையில் பெருமாளை வணங்கி ஒன்பது ஏழைகளுக்கு புளியின் ஜாதம் அன்னதானம் வழங்க மனத்தெளிவு உண்டாகும் அறிவுத்திறன் அதிகரிக்கும் முக்கியமாக உங்கள் ராசிக்கு கடந்துள்ள நீக்கும் எட்டு வழிபாடுகள் ஆன்மீகம் காட்டும் சில பரிகாரம் கடன் வாங்காத மனிதர்களை இருக்க முடியாது என்பதுதான் மனிதர்கள் மட்டுமா எல்லா நாடுகளும் கூட கடன் வாங்குகிறது ஆனா திருப்பதி வெங்கடாசலபதி சுவாமியை கடன் வாங்கிதான் கல்யாணம் செய்து கொண்டார் எனவே கடன் வாங்குவது சகஜம் அதை கட்டுப்பாட்டுக்குள் வைத்து வாழ்க்கையை செவனை நடத்த வேண்டும் என்பதே பெரியவர்களின் கட்டளை பசியோடு கூட உறங்கலாம் கடனோடு உறங்காதே என்பது ஆன்மீகம் காட்டும் அறிவுரை எனினும் ஏதேதோ காரணங்களுக்காக கடன் வாங்கதான் வேண்டியுள்ளது அது காலப்போக்கில் பெரிதாகி தீரவே தீராத பெரும் சுமையாக ஆகிவிடுகிறது என்ன செய்தாலும் ஒரு பக்கம் கடன் பெருகிக்கொண்டே போகிறது என்பதுதான் பலரது கவலை ஒரு பக்கம் கடன் வாங்கி மறுபக்கம் கடனை அடைத்து இப்படி எல்லா பக்கமும் கடன் பெருகிக்கொண்டே போகிறது என்று கவலைப்படுகிறீர்களா இதோ அதற்கும் பரிகாரங்களை சொல்லி அதை வழிநடத்துகிறது ஆன்மீகம் ஒரு லக்கணத்தில் இருந்து ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானம் எனப்படும் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஆறுக்குடையவர் வலுப்பெற்றிருந்தால் அந்த ஜாதகருக்கு பெருத்த கடன் உண்டாகும் மேலும் எதிரிகளாலும் லும் துன்பனிடம் என்கிறது ஜோவிடம் எனவே கடன் வாங்கும் போதும் அதிகப்படியான கடன் கொடுக்கும் போதும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் நல்ல நேரங்களை கணித்த பிறகே கடனை வாங்க வேண்டும் அல்லது திருப்பி கொடுக்க வேண்டும் முடிந்தவரை விளக்கு வைத்த பிறகே கடன் கொடுக்காதீர்கள் வாங்காதீர்கள் என்கிறது குலதெய்வ வழிபாடு முந்தைய காரணமாக உண்டான கடன் தொல்லையிலிருந்து மேல குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு துணை செய்யும் மூன்று பௌர்ணமிகள் தொடர்ந்து குலதெய்வ வழிபாடு செய்து வந்தால் கடன் தொல்லை படிப்படியாக குறையும் ஆண்டுக்கு ஒரு முறை கட்டாயம் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வர வேண்டும் குலதெய்வ கோயில் தூரமாக இருப்பவர்கள் அல்லது குலதெய்வமே தெரியாதவர்கள் ஐந்து முகம் விளக்கு வைத்து நெய்யிட்டு தீபமேற்றி முடிந்த அளவு படையலிட்டு வழிபட வேண்டும் இப்படி ஒன்பது பௌர்ணமிகள் வழிபட்டு வந்தால் கட்டாயம் கடன்கள் அடைபடும் அது மட்டுமன்றி வர வேண்டிய கடன் பாக்கி இருந்தாலும் வசூலாகிவிடும் இது சங்கடங்கள் தீர்க்கும் சங்கராத்தாழ்வார் வழிபாடு சனி மற்றும் புதன்கிழமைகளில் பெருமாள் கோயிலுக்கு சென்று அங்குள்ள ஸ்ரீ சங்கராத்தாழ்வாரை தரிசித்து மனமுருகி வேண்டுங்கள் பிறகு அவரை பன்னெண்டு முறை வளம் வந்து வழிபடுங்கள் துளசி தளம் சாத்தி வேண்டிக் கொள்ளுங்கள் நிச்சயம் கடனால் உண்டான சங்கடங்கள் அனைத்தும் நீங்கும் கோமாதா வழிபாடு குறைகளை தீர்க்கும் ஆம் செல்வத்தை அம்சமான கோமாதாவின் வழிபாடு உங்களை நிச்சயம் காக்கும் காலையில் விழித்ததும் பசுமாட்டை காண்பது தீர்வு கொடுக்கும் மேலும் ஒரு முறையாவது பசுவுக்கு கீரையும் பழமும் கொடுப்பது நல்லது திருமகள் உரையும் பசுவின் பின்புறத்தை தொட்டு வணங்குவது செல்லும் சேர வழி இதில் குளிகி நேரத்தில் வாங்கி கடனில் ஒரு பங்கை அடையுங்கள் நிச்சயம் முழு கடனும் தீரும் அதுபோல குளிகி நேரத்தில் கடனே வாங்காதீர்கள் அடகு வைத்த நகைகள் வீடு வந்ததும் நன்கு சுத்தம் செய்து மஞ்சள் நீரில் போட்டு பூஜை அறையில் ஒரு நாள் வைத்த பிறகே உபயோகங்கள் வீட்டை எப்போதும் சுத்தமாகவும் தெய்வ கடாசமாகவும் வைத்துக் கொள்ளுங்கள் திருமகள் தங்கும்படி உங்கள் சுற்றமும் செயலும் இருக்கும்படி பார்த்துக் கொள்ளுங்கள் கடன் தீரும் வரை அறையில் மஞ்சள் பொடியால் என்று எழுதி வாருங்கள் முக்கியமாக தோரண கணபதியை அன்றாடம் விளக்கற்றி வழிபடுங்கள் சதுர்த்தி நாளில் நெய்வேத்தியம் சமர்ப்பித்து வழிபடுங்கள் நிச்சயம் கடன் தீரம் ஏழாவதாக புனிவு மோசன பயிரவர் வழிபாடு கட்டாயமாக உங்களின் எல்லா கடன்களையும் தீர்க்கவதும் அதுபோல பிரதோஷ வழிபாடு நிச்சயம் எத்தனை பெரிய கடன்களையும் படிப்படியாக தீர்க்கவதும் அதுபோல பஞ்சம தினத்தில் அம்பிகையை எண்ணி விலக்கேற்றி வழிபட்டால் கடன் பிரச்சனைகள் தீரும் வெண்கலம் அல்லது பித்தளை விளக்கு வாங்கி வசதி இல்லாத சிவாலயத்துக்கு தானம் கொடுக்கலாம் இதில் வாசுதீரவே காசு நல்குவீர் என்ற திருமீனலை திருப்பதியகம் வெள்ளிக்கிழமை தோறும் ஆலயத்தில் சென்று வாசிக்க கடன் தீரும் செவ்வாய் பகவானின் திருவருள் இருந்தால் கடன் இல்லாத வாழ்க்கை அமையும் விரை செலவுகள் குறையும் என்பார்கள் எனவே செவ்வாய் தோறும் செவ்வாயின் அதிபதியான முருகபெருமானை வணங்கி வேண்டலாம் சஷ்டி கவசம் பாடி சஷ்டி விரதம் இருப்பதும் கடன் சுமைகளை அறவே ஒழித்துவிடும் என்று பெரியோர்கள் சொல்வார்கள் இத்தனை வழியில் இருக்க இனி கவலை இதற்கு நம்பிக்கைதான் வாழ்க்கை கடவுள் அருளோடு உங்கள் வாழ்க்கையையும் சீரமைத்துக் கொண்டு வாழுங்கள் வீண் செலவுகளை குறைத்துக்கொண்டு கொண்டு தேவையற்ற ஆசைகளை குறைத்துக்கொண்டு கொண்டு வாழுங்கள் திடீரென்று உழைக்காமல் வரக்கூடிய எந்த பொருளுக்கும் ஆசைப்படாதீர்கள் நிச்சயம் உங்கள் கடன்கள் தீரும் கடவுள் ஆசையால் செலவு வளமும் கூடும் பாருங்கள் பணம் பல மடங்கு பெருக வேண்டுமா வெளிநாடுகளில் செய்யும் ரகசியம் இதுதான் நாளுக்கு நாள் விஞ்ஞானம் அசுர விதத்தில் ஒரு புறம் வளர்ச்சி அடைந்து கொண்டிருந்தாலும் இன்னொரு பக்கம் மூட நம்பிக்கைகளும் மூட பழக்கங்களும் மூட பழக்கங்களும் விஞ்ஞானத்துடன் போட்டி போட்டுக்கொண்டு வளர்ச்சி அடைந்து கொண்டுதான் இருக்காது மூட நம்பிக்கைகளுக்கு உதாரணம் சொல்வதென்றால் இன்னார் முகத்தில் ராசி என்று நினைத்துக் கொண்டிருப்பது புதிய வீட்டுக்கு வாத்து செய்யும் நாளன்று கோழி அல்லது ஆடுகளை பதி கொடுப்பது இப்படி வரிசையாக மூட நம்பிக்கைகளுக்கு இன்று முழுவதும் உதாரணம் சொல்லிக் கொண்டே போகலாம் இந்த மாதிரியான இந்தியாவில் இருக்கிறதா என்றால் இல்லை என்றுதான் கூற வேண்டும் ஆம் இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகள் உலகம் முழுவதிலும் உள்ள எல்லா நாடுகளிலும் எல்லா இடங்களிலும் காணப்படுகிறது அவ்வளவு ஏன் உழைப்புக்கு பெயர் போன ஜப்பான் நாட்டு மக்களிடையே கூட சில மூட நம்பிக்கைகள் இருக்கிறது என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள் ஜப்பான் நாட்டு மக்களிடையே ஒரு வினோதமான பழக்கம் வழக்கத்தில் உண்டு பாம்புக்கரியை வெட்டும் ஜியர்களுக்கு பாம்புத்தோல் என்பது மிகவும் புனிதமான பொருளாகும் பாம்பு தோலை சிறு சிறு துண்டுகளாக வெட்டி மணிப்பிலும் வீட்டில் பணம் வைக்கும் அப்படி வைத்துக் கொண்டால் பணம் பெருகி பல மடங்கு ஆயிக்கொண்டே இருக்கும் என்பது அவர்களின் நம்பிக்கை அதுவும் வெள்ளை பாம்பின் தோல் என்றால் இன்னமும் ஸ்பெஷல் எவ்வளவு விலை கொடுத்தும் வாங்க ஜப்பானியர்கள் தயாராக இருப்பார்கள் உழைப்புக்கு பெயர் போன ஜப்பானிய மக்களிடையே இப்படி ஒரு மூட நம்பிக்கை இருப்பது விந்தையிலும் கொரியா நம்மவர்கள் முக்கியமான வேலைக்காக வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் போது பூனை குறுக்கே வந்துவிட்டால் அவ்வளவுதான் மீண்டும் வீட்டுக்குள் வந்து தண்ணீர் அருந்தாமல் மீண்டும் வெளியே செல்ல மாட்டார்கள் இதே போல கொரிய நாட்டு மக்களிடமும் ஒரு வித்தியாசமான பழக்கம் உண்டு என்னவென்றால் முக்கியமான வேலை நிமித்தமாக வெளியே செல்லும் போது காகத்தை பார்த்து விட்டார்கள் என்றால் அவ்வளவுதான் அப்சத்தாக ஆகிவிடுவார்கள் மீண்டும் வீட்டுக்குள் வந்து விட்டு சிறு நேரம் கழித்து தான் செல்வார்கள் என்றால் பார்த்து கொள்ளுங்கள் பிரேசில் பிரேசில் நாட்டை எடுத்துக்கொண்டால் அங்கு ஒரு வித்தியாசமான பழக்கம் வழக்கத்தில் உண்டு அங்கே எந்த ஹோட்டலுக்கு சென்று காப்பி அல்லது டீ கெட்டீர்கள் என்றால் கப்பை எடுத்துக்கொண்டு முதலில் அதில் சர்க்கரையை தான் போடுவார்கள் பிறகு தான் தேயிலை தூள் டிகாஷன் மற்றும் பால் சேப்பார்கள் மருந்தும் கூட கப்பில் முதலில் பாலையோ அல்லது டிகாசண்டையோ ஊட்ட மாட்டார்கள் காப்பியோ அல்லது டீயோ தயாரிக்கும் போது முதலில் சர்க்கரை போட்டால் பணம் நம்மிடம் வந்து குவியும் என்றும் அவ்வாறு இல்லாமல் இறுதியில் சர்க்கரையை போட்டால் நம்மிடம் இருக்கும் எல்லா பணமும் நம்ம விட்டு போய் நாம் ஏழைகள் ஆகிவிடும் என்பதும் அங்கே காலங்காலமாக வழக்கத்தில் இருந்து வரும் ஒரு நம்பிக்கையாகும் தெரியாத அங்கே டீ அல்லது காப்பி தயார் செய்ய சர்க்கரை அல்லாமல் வேறு எதையும் போட்டோமானால் அடித்து வைத்து விடுவார்கள் மெக்சிகோ நம்ம ஊரில் நரி கும்புவிற்கும் நரிக்குறவர்களைப் போல மெக்சிகோ நாட்டில் மிகவும் பிரபலமானவர்கள் முயலின் வால் மற்றும் தோல் விற்பவர்கள் ஆவார் காரணம் வீட்டில் முயல்தோளோ அல்லது வாழோ இருந்தால் அவ்வீட்டில் வசிப்பவர்கள் எல்லோருடைய முயற்சிகளும் எந்த தடையும் இல்லாமல் வெற்றியடைந்து சிறப்பாக வாழ்வார்கள் என்பது மெக்சிகோ நாட்டு மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாகும் பணப்பையை பணம் ஏதும் இல்லாமல் யாருக்கும் கொடுக்கக்கூடாது என்றும் அப்படி கொடுத்தால் அந்த பையில் பணம் தங்காது என்பதும் ஹவாய் தீவு மக்களின் நம்பிக்கை